நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு பச்சை மிளகா வச்சு ஒரு நல்ல ஊறுகாய் தொக்கு என்ன வேணா சொல்லலாம், அதை பண்ண போறாங்க. இது வந்து நல்ல இந்த சாப்பிட்ற போது கொஞ்சம் உமிழ்நீர் சுரந்து நமக்கு வந்து ஜீரண சக்தியும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்க, ஐயோ பச்சை மிளகாயா அது வந்து எங்களுக்கு ஆகாது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அந்த பச்சை மிளகாய் நம்ம வதக்கி செய்கிற விதத்துல இதனோட வீரியம் கொஞ்சம் குறையும். இது வந்து idli, dosa, but best combination தயிர் சாதம். அப்புறம் வெறும் சாதத்துல கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடலாம். தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும், தோசை இட்லிக்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இது எப்படி பண்றதுங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேன்ல நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 100 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டா உடச்சி போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். பாருங்க, நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு இதை நான் எடுத்துடுவேன். இன்னும் கொஞ்சம் வதங்கி அந்த நிறம் மாறினோன்னு எடுத்துடலாம். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் 100 கிராமுக்கு 1/4 கப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க பொட்டுக்கடலை. அப்புறம் நல்ல ஒரு சின்ன குட்டி கமலா ஆரஞ்சு சைஸுக்கு புளி, ஏன்னா அந்த பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதோட கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ஆஃப் ஆகும். அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கலாம். முழுக்க முழுக்க தண்ணி ஊற்றாம அரைக்க முடியாது. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நல்லா நல்லா நைஸ் விழுதாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு நான் எடுத்து வச்சிருந்த புளி எல்லாமே இதுக்கு செலவாயிருச்சு. நல்லா ஏறக்குறைய ஒரு 50-60 கிராம் புளியாவது இதில் இழுக்கும், அந்த அளவுக்கு போட்டிருக்கேன் இதில். இப்போ ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு அதே பேன்லேயே நான் போட்டிருக்கேன். அதில் நல்லா 1 டீஸ்பூன் நிறக்க அளந்த பெருங்காயம். இப்போ இதில் வடித்து அப்படியே ஊற்றிடுவோம் அரைச்சதை. இப்போ இதை ஊற்றியாச்சு. நான் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி இதில், அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் கிளறணும்.
இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து இந்த புளி இதெல்லாம் சேர்க்கும் போது அரைச்சதுக்கு அப்புறம் ஒருவேளை புளி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா புளி போட்டுக்கங்க. உப்பு வந்து இது வத்த வத்த உப்பு கூடும், அதனால உப்பை வந்து அளவா பார்த்து போட்டுக்கணும். கவனமா அதை போட்டுக்கிட்டு நல்லா வத்தி வரும்போது திருப்பி தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்ப இது நல்லா சுருண்டு வரணும். இப்போ இந்த பச்சை மிளகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை ஊறுகான்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். அது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இதை ஆற வச்சு ஒரு கிண்ணத்துல அள்ளிடலாம். எண்ணெய் வெளியில வந்துருச்சு பாருங்க. இந்த அளவு நல்லா சுருண்டு வந்துச்சுன்னா போதும், அந்த எண்ணெய் கசிஞ்சு வரும். நம்ம எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அந்த மேல எண்ணெய் வந்து படர ஆரம்பிச்சிடும். இப்போ இது வேற கிண்ணத்துல அள்ளிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்ல ஒரு பச்சை மிளகாய் தொக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எடுத்து வச்சு அதை பார்க்குற போதே அப்படியே இந்த உமிழ்நீர் சுரக்கும்பாங்க. பார்க்கும்போதே அந்த உமிழ்நீர் சுரக்குது, அவ்வளோ இதுவா இருக்கு, டெம்டிங்கா இருக்கு. இந்த ஆக்சுவலா அறுசுவை நடராஜன் அவங்க வந்து என் மகள் கல்யாணத்துல எல்லாருக்கும் பந்தியில பரிமாறி இருந்தாங்க. இப்போ ஒரு கூப்பிட்டு என்ன சொன்னார், அதை சாப்பிட்டு பாருங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கும்மா. சாப்பிட்டுட்டு எங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டு இந்த பக்குவத்தை எப்படி பண்றதுன்னு கேட்டு நான் என்னோட புக்ல எல்லாம் கூட அதை பத்தி எழுதியிருந்தேன். இப்ப இன்னைக்கு நேர்ல உங்களுக்கு அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். நிச்சயமா ஒரு நல்ல ரெசிபிங்க, ரொம்ப டெம்டிங்கா டேஸ்டியான, ஹெல்த்தின்னு சொல்ல மாட்டேன், ஆனா நல்ல டேஸ்டியான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நேர்களான உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவுல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.